ஹலோ விஷ், இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் தான் Raven Monologue. இது ரொம்ப ஒரு ஷார்ட்டான கேம் தான். பட் இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இதோட ஆர்ட் ஸ்டைல். ஸோ இந்த கேமில் என்ன இருக்குது அப்படின்றத இந்த கேமுக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
Crewing and they ain't going, ain't growing.
so okay, start பண்ணிடலாம்.
They break people's heart again.
ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, கையில் பூ கூட இருக்குது. நம்மக்கிட்ட என்ன ஒரு கூண்டு இருக்குது.
They can do nothing but taking.
நம்ம தான் இந்த Raven நினைக்கிறேன். Okay, இது ஒரு விஷுவல் நாவல் மாதிரி நினைக்கிறேன்.
Fortunately, they can't go, go.
பூ கொடுக்குற பூ. ஓகே, நெக்ஸ்ட் போகணும்னு நினைக்கிறேன்.
Unfortunately, they can't
okay, அந்த பூவை வாங்கிக்கிறோம்.
go. Unfortunately, they can't go. They can't go. They can't go.
Okay
From the right side of the heart.
okay, இவங்க ஏதோ கொண்டு வராங்க. யார் அவரு? ஓகே, இது என்கிட்ட இது இருக்குன்னு சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அவர் அது கொடுக்குறாரா இல்லையா? அது தாட்டா? ஒரு வேளை ஏதோ இந்த பபுள் மாதிரி தானே காட்டுது. ஓகே, இதை எடுத்துக்கிச்சு. ஓகே, ரேவன்னா அண்டா காக்கா அப்படி தானே இன்னும் நடக்குது. ஓகே, வயசான தாத்தாவா பாட்டியான்னு தெரியலையா. அது ஏதோ வயசானவங்க. அவங்க கிட்ட இருந்து குச்சி வாங்குறோம். மூணுத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோமா?
Ain't going, ain't growing. They're not getting it again.
Okay, அங்கே ஒரு சின்ன பொண்ணு இருக்கு.
They are way too far from loving.
Okay, அந்த பொண்ணுகிட்ட இருந்து அந்த பட்டத்தை வாங்கிக்கிட்டோமா?
They just ruin and they ain't going, ain't growing.
அது என்ன சொல்லுவாங்க, அது அப்படிதானே? அது ஏதோ ஒண்ணுங்க, அதுக்கு பேர் தெரியல தமிழ்ல.
They break people's heart again.
ஆமா, வாங்கிக்கிச்சு.
They can do nothing but taking.
என்ன அடுத்து அவ்வளோதானா? ஆமா, அவ்வளோதான் போலயே. பேக் இருக்கு.
Fortunately, they can't go.
ஆ, என்ன கையில இல்ல? அந்த பொண்ணு இல்ல. அந்த பொண்ணு இருந்த இடத்துல கல் இருக்கு. பாருங்க, கையில கல் இருக்கு.
Unfortunately, they
அவங்க பொண்ணு.
go.
ஓ, இது கிளம்பி வருது.
They can't go. They can't go.
ஓ ஓகே, இங்கேயும் கல் இருக்கு.
From the right
இப்போ எல்லாரும் இருந்த இடத்துலயும் கல் இருக்குமா? ஆமா கைஸ், இங்கேயும் கல் இருக்கு. சோகமாயிட்டே வருது இது. துவண்டு போய் விழுந்துருமோ? ஆஹா, ஸ்டார்டிங்ல இந்த பொண்ணு இருந்த இடத்துலயும் கல்லு தான் இருக்கு போலயே. ஓ, இப்போ இந்த கூட இந்த கூண்டுக்குள்ள எல்லாம் ஃபில் ஆயிருக்கு. ஆனா அங்க கல்லு தான் இருக்கு. இதெல்லாம் நான் அவங்க மெமரிஸ்ன்ற மாதிரியா? அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அவங்க மெமரிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த மாதிரி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேபி எனக்கு தெரியல. ஆனா சில சில இடத்துல வந்து ரேவனை வந்து கொஞ்சம் எண்ட் ஆஃப் லைஃப் அந்த மாதிரி சிம்பலைஸ் பண்ணுவாங்க. ஸோ மேபி அதை டினோட் பண்ற மாதிரியா இது ரேவன் அது எல்லாத்தையும் பார்க்குதுன்ற மாதிரி டினோட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
Getting it again.
அந்த மெமரிஸ்லாம் இது வச்சிருக்கு, ஆனா அவங்க இல்ல. ஸோ சம்திங் லைக் that நினைக்கிறேன்.
Too far from
ஆனா எனக்குமே புரியல. சின்ன என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
They just cruising and they ain't going,
ஓ, அவ்வளவுதான். கூண்டை திறந்து விட்டுருச்சா?
ain't growing. They break people's heart again.
அவங்கள அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆமா, அவங்கள ஃப்ரீ பண்ணிட்டுருச்சா அந்த மாதிரி மீனிங்கா? எனக்கு ஆக்சுவலா கான்கிரீட்டா இதான் இதோட அர்த்தம்ன்றது புரிய முடியல.
But take
பட் என்னோட இன்டர்பிரேஷன் அவ்வளோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களோட இன்டர்பிரேஷன் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஸோ பார்க்கலாம். இது ஒரு கேம்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன நாவல் மாதிரி தான்.
fortunately.